Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai மாவட்டம் திருமால் ஊராட்சியில் கிராவல் மண் குவாரிக்கு அளிக்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்யக்கோரி நான்கு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், அங்குள்ள நிலவரம் குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
எவ்வளோ விளைச்சல் லேண்டுன்னு பாருங்கள், விவசாய நிலத்தில்.
வணக்கம் பராசக்தி. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகாவிற்கு அருகே இருக்கக்கூடிய அந்த திருமால் கிராமத்தில் தான் தற்போது அந்த அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த திருமால் கிராமத்தில் ஏற்கனவே கல்குவாரி இயங்கி வரும் நிலையில் அந்த பகுதியில் வந்து கிரஷர் குவாரி, அந்த கிரஷர் கிராவல் மண் குவாரி அனுமதி என்பது மதுரை மாவட்ட நிர்வாகம் என்பது கொடுத்திருக்கிறது. இதன் காரணமாக அந்த கிராவல் குவாரி மற்றும் கல்குவாரிக்கான அந்த அனுமதியை வந்து ரத்து செய்ய கோரி மா இந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காலை முதல் அந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தற்போது அந்த அந்த கிராம மக்களின் போராட்டத்திற்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அந்த ஆதரவை தெரிவித்து அவர்களும் அந்த கிராம மக்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த கிராம மக்கள் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் ஆகியோர் அந்த கிராவல் குவாரி நடைபெறும் அந்த பகுதிக்கு பேரணியாக சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அந்த பேரணியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ப இந்த இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த குவாரியின் காரணமாக கனிம வளங்கள் மற்றும் நீர்நிலைகள் பாதிக்கப்படுவதாக அந்த குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் நம்மிடமே இருக்கிறாரு. அவங்களிடமே வந்து கேட்கலாம். சார், இப்போ இந்த மக்கள் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த குவாரிகளுக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி அந்த கிராம சபை கூட்டங்களில் வந்து தீர்மானம்லாம் நிறைவேற்றிய நிலையில் இப்போ மாவட்ட நிர்வாகம் இந்த அனுமதி கொடுத்துருக்கு. இப்போ அதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
அதாவது நம்ம கிராம சபை கூட்டம்னு நம்ம காந்தி ஜெயந்தி, தேசத்தந்தை காந்தி ஜெயந்தி, அவங்கெல்லாம் கிராம சபை பிறந்த நாளில், குடியரசு தினத்தில், சுதந்திர தினத்தில் இது மாதிரி நம்ம நடத்துகிறோம். என்ன காரணம் அது நடத்துகிறோம் அப்படின்னா, அந்த விவரங்களை அந்த மக்கள் என்ன விரும்புகிறாங்க, எதை விரும்பலை, எதை எதிர்க்கிறாங்க, எதை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு கிராம தீர்மானமாக போட்டு அவங்ககிட்ட வந்து நம்ம கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வந்து கிராம சபை தீர்மானத்தில் ரெண்டாயிரத்தி நாலில் கிராம சபை தீர்மானம் போட்டு இங்கே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விளை நிலங்களில், விவசாய நிலங்களில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால இதுக்கு அனுமதி தரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க போட்ட தீர்மானத்தை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிமூணில் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து நான் என்ன பண்ணுறேன், சட்டசபை நடந்து கொண்டு இருக்கிற போது நாலாவது மாதம் இந்த கடிதம் வந்து மாவட்ட ஆட்சியர் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது வந்து மூணாவது மாதம் போட்டோடனே நாலாவது மாதம் ஒரு கடிதம் கொடுக்குறோம். சட்டசபையிலும் அன்றைய மூத்த அமைச்சர் இந்த துறையை கவனித்தார். மாண்புமிகு துரைமுருகன் அவருடைய கவனத்திற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் அந்த கோரிக்கை வச்சோம். நடவடிக்கை எடுப்பதாக சொன்னாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதற்கு பிறகு இப்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் இங்கே ஆய்வுக்கு வருகிற போது மாவட்ட ஆட்சியர் அவருடைய கவனத்திற்கு இந்த கடிதம் கொடுத்துருக்குறோம். இதற்கு எந்த இது இல்லை. அதனால் இப்போ கருப்பு கொடி ஏந்தி பொதுமக்கள் அனைவரும் அமைதி வழியில் இந்த போராட்டம் நடத்தி இப்போ இப்போது என்னுடைய மனு என்னுடைய கவனத்திற்கு கொடுத்துருக்கிறார்கள். இதில் வந்து என்ன பட்டா லேண்டில் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறது இந்த விவரத்தை சொல்லி இதனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுது, நீர் நிலங்கள் பாதிக்கப்படுகிறது, வேளாண்மை பாதிக்கப்படுகிறது, விவசாயம் பாதிக்கப்படுகிறது என்ற அடிப்படையில் தான் இதுங்கன்னா இப்போ நாங்கள் அமைதி வழி போராட்டம் தான். தாசில்தார் வட்டாட்சியர் அவர்கள் வருகை தந்திருக்கனால அவர்களை நேரடியாக இதை பாருங்கள், எவ்வளோ பொன் விளைகிற பூமியாக இருக்கிற இந்த நிலம். இப்போ இதே கள்ளிக்குடியில் செவரக்கோட்டையில் திமுக அரசில் அன்றைக்கு தொழில்பேட்டை துவங்க வேண்டும் என்று உங்களுக்கு நல்லாக தெரியும். தொழில்பேட்டை துவங்க வேண்டும் என்று அரசாணை போடப்பட்டது. அம்மா அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது அதுக்கு போராட்டம் நடத்தினார்கள். நான் சட்டமன்ற உறுப்பினராக இங்கே போட்டியிடுகிற போது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களும் அம்மா அவர்களிடத்தில் இதை கவனத்தில் கொண்டு சென்று ரத்து செய்யணும்னு சொன்னோம். பொன் விளைகிற பூமி விவசாயிகளுக்கே சொந்தம். இப்போ செவரக்கோட்டையில் அந்த தொழில்பேட்டையை ரத்து செய்து அந்த நிலம் விவசாயிகளுக்கே சொந்தம்னு திரும்பி கொடுத்துருக்குறோம். இது ஒரு விவசாய முதலமைச்சராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் செய்த சாதனை. அதே மாதிரி தான் இதில் என்ன கேட்குறோம் நாங்கள், இந்த இடத்துல நடத்த வேண்டாம், சுற்றுச்சூழல் பாதிக்காத அளவுக்கு, விவசாயம் பாதிக்காத அளவுக்கு, வேளாண்மை பாதிக்காத அளவுக்கு துவங்கணும். தான் இந்த அரசாணையை வந்து ரத்து செய்யணுன்றதான் இது தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். அவங்க நடவடிக்கை எடுக்க தெரியல. இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கே ஆட்சியர் அலுவலகம், அந்த ஆட்சியர் அலுவலகம் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கும்போது கூடுதல் கட்டடமாக மக்களுடைய பயன்பாட்டு கட்டப்பட அந்த அலுவலகத்தில் ஆய்வு செய்தனா இங்கே கனிம வளம் கொள்ளை போகிறது, மணல் கொள்ளை போகிறது. இப்போ மருதங்குடி, வெள்ளாகுளம், வடகரை, இந்த பீக்கன் காலேஜ் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஏற்கனவே இது இது பண்ணது பல போராட்டங்களை நடத்தி தான் அதை நிறுத்தணும். இப்படி வந்து இல்லீகல் மைன்ஸ் நடக்கிறது. இந்த இயற்கை வளம் என்பது இயற்கையினுடைய கொடை. இளைய தலைமுறைக்கு நம்ம பாதுகாத்து கொடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் எல்லோருக்கும் இருக்கிறது. அதில் ஆளுகிற கட்சிக்கு இருக்கிறது. நாங்கள் கோரிக்கை இன்றைக்கு காலை கூட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வீடியோ பதிவில் ஒரு வேண்டுகோளாக நாங்கள் சொன்னோம். இந்த கனிம வளம் கொள்ளை போவதற்கு ஆளுங்கட்சிக்காரர்களுடைய தலையீடு இருப்பதாக பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நீங்கள் முழுமையான விசாரணை காவல்துறையை கையில் வைத்திருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர், உங்கள் தந்தையார் முதலமைச்சர் உள்துறை கையில் வைத்திருக்கிறார். முழுமையான விசாரணை நடத்துங்கள். யார் ஆளுகிற கட்சியில் அதில் அதில் தலையிட்டிருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன் வருவாரா என்பதுதான் கேள்வி. இப்போது இந்த கோரிக்கை மனு கொடுத்துருக்குறாங்க. வட்டாட்சியர் இப்போ வந்திருக்காங்க, இந்த ஆய்வு செய்கிறோம்.
இப்போ காலை முதலே இந்த கிராம மக்கள் வந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவித்து அவங்களோட நீங்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தீங்க. இப்போ இந்த பகுதிக்கு இப்போ நேரடியாக வந்து அந்த வட்டாட்சியரை வந்து காமிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. குறிப்பாக வந்து பார்க்கணும்னா இப்போ இந்த கிராம மக்கள் வந்து வட்டாட்சியர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த கிராம சபை கூட்டத்திலே வந்து எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்ற தலைவர் உட்பட அனைவரும் வந்து க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி உங்களோட தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இது வருது. நீங்களும் வந்து இது அனுமதி கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்தும் கூட மாவட்ட நிர்வாகம் இப்படி கொடுக்குறாங்க. இதனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் சார் சந்திக்கும்? இதை ஏன்னா அந்த மக்களோட எதிர்ப்பை மீறி இது த மாவட்ட நிர்வாகம் தமிழ் அரசு ஏன் இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க?
இல்லை, அதான் சொல்கிறேன். இன்றைக்கு நான் வந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், பத்தாண்டுகள் அமைச்சர், ஏழு ஆண்டு வருவாய்த்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர், பல புயல்களை வந்து நான் வந்து எதிர்கொண்டு உயிரிழப்பு இல்லாமல் நடத்தியிருக்கிறேன். இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
தகவலுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.